வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ் கையில் வந்த அதிமுகவின் சாவி, இபிஎஸ்க்கு பெரிய ஷாக். இந்த ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய தங்கமணியும் வேலுமணியும் ஓபிஎஸ் அவர்களுடைய அணியினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலைமையில் ஒரேடியாக ஓபிஎஸ் கையிலே போயிடுச்சா சாவி அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எடப்பாடிக்கு பெருசாக ஆதரவு இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது எடப்பாடிக்கு பெருசாக ஆதரவு இல்லைங்க. ஏன்னா வந்து ஜெயலலிதா, புரட்சித் தலைவர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களை வந்து இந்த ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா அழைத்து நிற்க வைத்தார். ஸோ அதனால தான் வந்து அவருக்கு எடப்பாடி எடப்பாடி என்று கோஷமிட்டு அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களே தவிர பெருசாக வந்து நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு என்பது இல்லாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்ற பேச்சுக்கள் வந்து ஒரு பக்கம் அதிகமாகவே இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்மளுடைய முக்கிய அங்கங்களாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நோக்கி எல்லாருமே படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் பாஜகவுடன் கைகோர்த்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கட்சியே இல்லைனாலும் பெரிய ஆளுங்க கூட வந்து சவகாசம் வைத்து கொண்டதன் காரணமாகத்தான் அவர் வந்து இப்பொழுது கூட வந்து பார்த்திங்கன்னா எதுலையும் சிக்காமல் கரெக்டாக வந்து போயிட்டுருக்காரு. என்னதான் தடைகள் வந்தாலும் அதனை தகர்த்தெறிய ஒரு பெரும் படை வந்து அவர்கிட்ட இருக்குது அப்படின்றத வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதனால் இந்த ஒரு 2024 தேர்தல் தான் கோட்டை விட்டார் எடப்பாடி. ஸோ அதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா சட்டமன்ற தேர்தலும் கோட்டை விட்டுவார். அதனால் நம்ம இப்போயே அந்த பக்கம் போனால் தான் வந்து வாய்ப்பு என்பது நமக்கு சாதகமாக அமையும் அப்படின்னால தங்கமணி வேலுமணியும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு சூழலில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் பக்கம் அவருடைய தாவி விடுவார்கள் என்று பார்க்கப்படுகிறது. அப்படி தாவினார்னா தங்கமணி வேலுமணி அவர்கள் தரப்பில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து அவர்கள் ஆதரவாக இருக்கார்கள். ஸோ அவர்கள் அப்படியே ஓபிஎஸ் பக்கம் போனால் படை என்பது மிக பெரிய வந்து பார்த்திங்கன்னா பலம் வாய்ந்த படையாக மாறிவிடும். அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது எடப்பாடி பழனிசாமியால். ஆல்ரெடியே ஒரு சில ஆதரவு தென்மண்டலத்தில் இல்லை, எங்கோ அங்கங்கே இருக்கக்கூடிய ஆதரவை வச்சுக்கொண்டு அப்படி இப்படின்னு வந்து போயிட்டுருக்காரு. எந்த ஒரு சூழலில் பெரும் விதத்தில் அவர் ஆதரவை திரட்ட வேண்டும் என்றால் பலவிதமான விஷயங்கள் என்பது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதற்கு சற்று வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே அதிமுக இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பல கட்டமாக பிரிந்து உடைந்து சிதைந்து இருந்தது ஒன்று சேரும் வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறது என்று வி.கே. சசிகலா அவர்கள் ஒரு பக்கம் கோஷமிட்டு சொல்லிக் கொண்டிருக்க, அடுத்ததாக நடக்கக்கூடிய ஒரு விறுவிறுப்பு தன்மையை பார்க்க மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் அனைவரும் இருந்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு சூழலும் சொல்லப்படுகிறது. எந்த ஒரு சூழலின் அடிப்படையில் அதிமுக என்றாலே ஒரு பெரும்பான்மையுடனான கட்சி என்பதனை அறிந்து புரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாஞ்சிக்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. இதனால் என்ன நடக்கிறது என்று சொல்லிட்டு இருந்தாலும் கூட நடக்கிறது நடக்கட்டும், நம்ம வந்து பார்த்துக்கலாம், அனைத்தும் நமக்கு சாதகமாக அமையும் அப்படின்றதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர்களுடைய தரப்பினர்கள்கிட்ட சொல்லி அவருடைய வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் மீட்பு குழு கூட்டத்தை வழிநடத்தி கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் கூறப்படுகிறது. ஸோ ஓபிஎஸ்க்கு சாதகமாக வந்து அனைத்தும் மாறிக்கொண்டிருக்கும் எந்த ஒரு சூழலில் ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் சாவி அவர் கையில் தான் இருந்துகிட்ருக்கு அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால் தான் தெரியும். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனல் பக்கத்துடன் தொடர்ந்து இணைந்து கொண்டே இருங்கள்.